பஸ் வர டைம் ஆயிடுச்சு, இன்னும் இந்த வெண்ணிலா வரல. என்னதான் பண்ணிட்டு இருக்காளோ வீட்டில். வாமா வெண்ணிலா.
எல்லா வேலையும் முடிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பிரியா, சாரிடி.
நீ சொல்லுமா சொல்லு. நீ நேரத்துலேயே வருவேன்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அரை மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன்.
நைட்டு தூங்குறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடி, அதனால காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்க முடியல, அதனால தாண்டி இவ்வளோ லேட்டு.
என்னம்மா நைட்டு அதிகமாக முழிக்கிற போல இருக்கே, நல்லா ரொம்ப சிவப்பா இருக்கு.
பிரியா என்ன பேசுற?
உன்னை பார்த்தாவே தெரியுதேடி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா.
டே பாலு, எத்தனை நாள் ஆச்சுடா உன்னை பார்த்து? என்ன காலேஜ் பக்கம் ஆளே காணோம்.
ஆமாம், அதான் நான் சொன்னேன்ல சென்னை போயிருக்கேன்ட்டு. நான் சென்னை போனது தெரியாத மாதிரியே பேசுகிறேன். அன்னைக்கு டூரில் தான் நான் மீட் பண்ணோம்.
அதெல்லாம் தெரியுதுடா. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சுல வர நீ காலேஜ் போய் செமஸ்டர்லாம் கிளியர் பண்ணுவோமா? ஏ இல்லையா இல்லாம நீ போய் ஊர் சுத்திட்டு வந்துட்டு இருக்கிறடா.
இப்போ என்ஜாய் பண்ணாமல் எப்போ பிரியா என்ஜாய் பண்ணுறது?
பாலு, அவினாஷ் எப்படி இருக்காரு?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கா வெண்ணிலா. சரி சரி, உன் நோட் புக் கொஞ்சம் கொடு, நான் எல்லாம் ஃபில்லப் பண்ணி எழுதிக்கிறேன்.
சரி சரி தரேன். டே டே பாலு, பஸ் வந்துருச்சுடா, காலேஜில் மீட் பண்ணலாம், பாய்.
வரேன் பாலு.
நம்ம பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம், எதுக்கு நிற்கிறோங்க கூட தெரியாமல் ஓடுதுங்க பாரு. ஆ நானும் காலேஜுக்கு தான் போகிறக்கு பஸ் இருக்கு நின்றுட்டுருக்கேன். அது தெரியாமல் எங்கிட்டயே பாய் சொல்லிட்டு போகிறாங்க. ம் ஸோ பஸ்ஸு கிளம்பிடுவோம் இருக்கோம், நம்மளும் ஏறிடுவோம்.
என்னங்க ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா ஷீலா, என்ன விஷயம்?
என்ன இவ ஆஃபீஸுக்கு கிளம்புன பையனை பிடிச்சி நிறுத்தி வச்சு பேசிட்டு இருக்காளே, என்ன விஷயமா இருக்கும்?
இல்லைங்க, என் ஃப்ரெண்டு லூனாவை உங்களுக்கு தெரியுமில்ல?
ஆமாம்மா.
அவள் பொண்ணு லூசிக்கு வந்துட்டு நம்ம ஆஃபீஸில் கொஞ்சம் ட்ரைனிங் தர சொல்கிறாங்க. அதுதான் உங்கள்கிட்ட கேட்கறக்கு நின்றுட்டு இருந்தாங்க.
என்னம்மா அவங்களே ஏகப்பட்ட கம்பெனிஸ் வச்சிருக்காங்க, நம்ம கம்பெனில வந்து பொண்ணுக்கு ட்ரைனிங் தரணும்னு எதிர்பார்க்குறாங்களே.
இல்லைங்க, லூனாக்கு வந்துட்டு அவள் கம்பெனிலே ட்ரைனிங் கொடுத்தோம்னா அது வந்துட்டு அவளுக்கு ஒரு தான் கம்பெனிங்கிற ஆணவம் அந்த பொண்ணுக்கு வந்துருன்ட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க.
மம்மி இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க மம்மி. அவங்கவுங்க கம்பெனியில் ட்ரைனிங் எடுத்து பிஸ்னஸை பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு நிதானம் கிடைக்கும்.
ஷீலா,
சொல்லுங்க அத்தை.
அவினாஷ் சொன்னது சரிதான் சரிதாங்கிற மாதிரி தான் இருக்கு. அவங்க கம்பெனி அவ்வளோ இருக்கிற நம்ம கம்பெனி எதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்? அவங்க அவங்க கம்பெனியில் அவங்க அப்பா கொடுக்காத ட்ரைனிங் நம்ம கொடுத்துட்டு போகிறோம். அந்த பொண்ணு அவங்க கம்பெனிலே ட்ரைனிங் போட்டுமா?
இல்லைங்க அத்தை.
ஷீலா
சொல்லுங்க பிரகாஷ்.
அஹ் என்னம்மா நீ என்ன சொல்ற? நம்ம கம்பெனிக்கு வர சொல்லலாமா வேணாங்களாமா?
நான் என்னங்க சொல்றது இருக்கட்டும், அவங்க வந்து எங்கிட்ட வந்து கேட்டுட்டாங்க, அதனால தான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். நீங்கள் என்ன பதில் சொல்றீங்களோ நான் அப்படியே சொல்லிடுறேன் உங்ககிட்ட.
டேட், இப்போ கம்பெனியில் எந்த வேகன்சியும் காலியா இல்லை டேட். தெரியும் அவினாஷ்.
நானும் அதை தாங்க சொன்னேன் அவங்ககிட்ட. பரவாயில்ல, சும்மா கூட வந்து என்னென்னு பார்த்துட்டு மட்டும் வரட்டும், எப்படி ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுங்கிற மட்டும் பார்த்துட்டு வரட்டும் அப்படிங்கிறாங்க.
ஓ, அப்படி சொன்ன அப்படியா? சரி, வேணா வந்து என் ஆஃபீஸில் பார்க்க சொல்லுமா. இப்போ நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
சரிங்கங்க.
பாய்மா. பாய் கிரண்மா.
ஷீலா, என்ன ஷீலா இப்படி பண்ணிட்ட?
இல்லைங்க அத்தை, என் வீ நம்ம வீடு தேடி வந்து ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்க. நம்ம இருக்கு இல்லைங்கிறத சொல்லிட்டோம்னா நமக்கு வெடுக்குன்னு போயிடும். அதனால தான் அவர்கிட்ட சொ கேட்டிருக்கேன். அவர் அவங்கள ஆஃபீஸில் வந்து பார்த்துட்டு கொஷின் எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இதில் நம்ம என்னத்தை செய்யறது?
இல்லைம்மா, ஒரு கம்பெனின்னு எடுத்துட்டோம்னா நம்மளோட சீக்கிரட்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இது பெரிய சிக்கலால போயிருமா?
அத்தை அந்த அளவெல்லாம் விட மாட்டாங்க அத்தை. அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ட்ரைனிங் தருமோ அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் ரொம்ப டீப்பாலாம் யோசிக்காதீங்க. ஏதோ நான் வாக்கு கொடுத்துறேன், அதனால கொ- ஒரு ரெண்டு மாதத்துக்கு இருக்கட்டும், அதுக்கப்புறம் இல்லைம்மா வேணாம்னு சொல்லி நம்ம ஏதாவது சொல்லி தாட்டிக்கலாங்க அத்தை.
சரி சரிம்மா, உன் விருப்பம்.
அத்தை எனக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
அந்த பொம்பளையும் அந்த புள்ளையும் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. இவன் என்னன்னா அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரகாஷ் கிட்ட வேற வந்து பேசிட்டான். என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. சரி, நடக்கிறது நடக்கட்டும், பார்ப்போம். என்னடா இது, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் நெட்டவள்ளி உள்ள எந்திரிக்கல போல இருக்குது. இந்நேரம் எந்திரிச்சு எல்லாத்துக்கும் காப்பி போட்டு வச்சிருக்கும் புள்ள இன்னும் என்ன பண்ணுறான்னு தெரியல. இந்த அரவிந்த் வெளியே வந்தா கூட என்ன ஏதுன்னு கேட்கலாம். அவனும் வாக்கிங் போகிறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டான், இன்னும் வர காணோம். சரி, இங்கேயே உட்காந்துருப்போம். இல்லாட்டி உள்ளே போய் பார்க்கலாமா? உள்ளே போய் பார்த்து அந்த பிள்ளைங்க தூங்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம போய் எழுப்புற மாதிரி ஆயிருமே. சரி, அரவிந்த் வரட்டும், அதுக்கப்புறம் கேட்டுப்பலாம்.
அம்மா, என்னம்மா தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அட ஒன்றும் இல்லை அரவிந்த், ஒன்றா வந்துட்டு நெட்டவள்ளி எந்திரிச்சு வரல, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு நின்றுட்டு இருக்கேன்.
நான் அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு வாக்கிங் போயிட்டுமா, இப்போதான் வரேன். நான் இப்போ உள்ளே போய் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஏம்மா லேட்டாகவும் தெரிஞ்சால் நீங்களே நெட்டவள்ளி எழுப்பி விட வேண்டியதானம்மா?
அது ஒன்றும் இல்லை அரவிந்த், புள்ள நைட்டு லேட்டாகி தூங்கி இருந்துச்சுன்னா அப்புறம் காலையில் எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப செலவாக இருக்கும்ல, நான் போய் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆயிடக்கூடாது பாரு, அதனால தான்.
என்னம்மா டிஸ்டர்ப்னு இங்கிலீஷ்லையெல்லாம் பேசுறீங்க, ஆச்சரியமா இல்லை இருக்கு.
டேய், எங்கிட்ட கலாய்க்கிறத விட்டுட்டு நெட்டவள்ளி போய் பாருடா.
சரி சரிம்மா.
என்னடா இது, விரிஞ்சு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு போன்றது, என்னால் நம்மளால எந்திரிக்கவே முடியலையே. உடம்பெல்லாம் ஏன் தெரியல இப்படி வலிச்சுட்டே இருக்குது.
நெட்டவள்ளி,
சொல்லுங்க அரவிந்த்.
என்னம்மா உடம்பு ஏதாவது சரியில்லையா? இவ்வளோ நேரம் நீ தூங்க மாட்டியே.
இல்லைங்க அரவிந்த், உடம்பெல்லாம் ஒரே பெயினா இருக்கு, எந்திரிக்கவே முடியல என்னால.
நெட்டவள்ளி, இந்தாதாயி காஃபி.
அத்தை நீங்க எதுக்கு காஃபி போடுறீங்க? நானே கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சு வந்து காஃபி போட்டு தந்திருப்பேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தினம் நீ தானே போடுற, இன்னைக்கு நான் போட்டு உனக்காக கொண்டு வந்திருக்கேன். என்னாச்சு, உடம்பு முடியலையோ?
ம், ஆமாங்க அத்தை, என்ன தெரியல, உடம்பெல்லாம் ஒரே பெயினா இருக்குது, எதுவும் சொல்ல தெரியல.
இங்கே வா, இங்கே சூடுகிற அடிக்குதான்னு பார்ப்போம்.
அட இம்புட்டு கொதிக்குது, நீ வாட்டுக்கு ஆட்டி எதுவும் சொல்லாம படுத்துட்டு இருக்கியே தாயி. டேய் அரவிந்த், நெட்ட வழியா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வாடா.
சரிம்மா, உடனே கூட்டிட்டு போயிட்டு வரேன். நெட்டவள்ளி சீக்கிரம் கிளம்பு.
அரவிந்த் வந்துட்டாப்லையா?
சரிங்க, வரேன்.
இதோம்மா வந்துட்டே இருக்காம்மா.
சரி, அவளுக்கு குடிக்கிறதுக்கு கஞ்சி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். கஞ்சி குடிச்ச பின்னாடி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வரையாடா.
முதல்ல வரட்டுமா?
இருக்கு.
அ- அத்தை ஒரே அப்படிதாங்க அத்தை இருக்குது, ஒரே மாதிரி பெரட்டி பெரட்டிட்டே இருக்குங்க அத்தை வயிறு ஃபுல்லா.
சரிம்மா, நான் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு வரேன்.
கஞ்சி வச்சிருக்கேன், கொஞ்சம் குடிச்சிட்டு போறியாம்மா?
இல்லைங்க அத்தை வேணாம், நான் டாக்டர் போயிட்டு வந்துட்டு கூட குடிச்சுக்கிறேங்க அத்தை.
சரி சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. டேய் அரவிந்த், பார்த்து கூட்டிட்டு போடா.
சரிம்மா.
என்ன ஆச்சுனே தெரியலையே. சரி, நம்ம உள்ள போய் வேலையெல்லாம் முடிச்சு வைப்போம்.
அடியே லூசி, ஆஃபீஸ் மட்டும் வந்தாச்சு. ஆ எப்படியோ ஷீலாவை நைஸ் பிடிச்சி எப்படியாவது உன் ஆஃபீஸில் சேர்க்குற மாதிரி பார்த்து பார்த்துட்டேன். புரியுதா? உன்னெல்லாம் உன் கையில் தான் இருக்குது. அவினாஷை உன் வலையில் விழ வைக்க வேண்டியது விழ வைக்க வேண்டியது உன் பொறுப்பு தாண்டி.
ஓகேம்மா, அதெல்லாம் நான் சூப்பராக செஞ்சிருங்களே பாரு.
ஆமாம், கிழிச்சேன். ஆ பக்கத்தாடியே போய் ஒரு மாதம் இருந்தப்பவே உன்னால் ஒன்றும் செய்ய முடியல. இது ஒரு நல்ல வாய்ப்பு, நல்லா பயன்படுத்திக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அம்மா போச்சே ஐயோ போச்சேன்னா ஒன்றும் கிடைக்காது. அவள் ஏற்கனவே வெண்ணிலா ஒருத்திக்கிட்ட மாட்டிகிட்டு இருக்கிறான். ஆச்சா, அவளோட திசையிலேருந்து உன் திசையை திருப்ப வேண்டியது உன் வேலை தான்.
ஓகேம்மா, don't worry. Excuse me madam, நீங்கள் யாரை பார்க்கணும்?
என்னம்மா என்னை பார்த்து யாரை பார்க்கணுன்னு கேட்குற? ஆ நீ உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் நான் உள்ளே போகணுமா?
மேடம், யாராக இருந்தாலும் ரிசப்ஷனில் என்ட்ரி போட்டுட்டு தான் போ வரணும்னு சொல்லி எம்டி சொல்லியிருக்காருங்க மேடம். ஓகே, உங்க நூ எங்களை நிற்க வைக்க வச்சு கேட்குற அளவு நீ பெரிய ஆளாமா? ம், இருக்கட்டும், பார்த்துக்கிறேன். சாரி மேடம், உங்கள் பேர் சொல்லிட்டீங்கன்னா நான் என்ட்ரி போட்டுருவேன். எம்டியை பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் வேணும்.
என்னது, எனக்கே அப்பாயின்மெண்ட்டா? நல்லா இல்லைம்மா, நாளையிலேருந்து நீ வேலையில் இருக்கணுமா வேணாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோ.
மேடம் சாரி மேடம், இது கம்பெனி ரூல்ஸ். மம்மி விடுங்க மம்மி, இவகிட்ட என்ன பேச்சு வேண்டி கேட்க. நம்ம பிரகாஷ் அங்கிளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம் மம்மி.
இதோ பாரும்மா, என் பேர் லூனா. லூனா லூனாம்மா.
ஓகே மேடம், நான் இப்போவே போய் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேங்க மேடம். நீங்கள் அதுக்கப்புறம் போங்க. சரி சரி, சீக்கிரம் போய் இன்ஃபார்ம் பண்ணுறீங்களா? Okay madam.
என்ன இந்த ஷீலா, யார் வராங்கன்னு சொல்லி உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வச்சிருக்கேன்னு சொன்னா அப்படி இங்கே ரிசப்ஷனை பார்த்தா இத்தனை கேள்வி கேட்குற அப்படியே.
சார் இந்தாங்க சார் ஃபைல்.
என்ன சார் இவ்வளோ நேரமா ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்றதுக்கு? இன்னைக்கு ஆஃபீஸுக்கு அனுப்பணும். நீங்க தானே ப்ராஜெக்ட் லீடர். சீக்கிரமே வந்து ப்ராஜெக்ட் கொடுக்க கூடாதா? ம் சரி, ரூமுக்கு வாங்க, ஃபுல்லாக எக்ஸல் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
Okay sir.
Mummy, Avinash பாருங்க மம்மி, எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கா அப்படின்னு.
நீ தூரத்தில் இருந்து ரசிக்கிறத விட்டுட்டு அவன் கூட போய் நின்று கம்பெனி நிர்வாகத்தை நீயும் சேர்ந்து பார்த்துக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுற மாதிரி வழியை பாருடி. ம் அதுக்கு முதல்ல அவினாசை நீ கைக்குள்ளே போடுற வழியை பாரு, புரியுதா?
Okay mummy.
Doctor என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. ஊசி ஏதாவது போட்டுருவாங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாத நெட்டவள்ளி. வா, முதல்ல உள்ள போய் பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க.
என்ன வேலை நெட்டவள்ளி?
நம்ம உறவுகள் கிட்ட கொஞ்சம் பேசிக்கிறேங்க. வணக்கம் உறவுகளே. ம் அஹ், மறக்காம லைக்கையும் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. ம் நானும் கேட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. அதனால யாரும் சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்றதே இல்லைங்க உறவுகளே. ம் முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு ஹாஸ்பிட்டலில் சொல்கிற விஷயத்தை வச்சு இன்னும் கதை விறுவிறுப்பாக போக போகுது. மறக்காம எல்லாத்துக்குமே உங்க எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி உள்ள கதை இருக்கும். மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபு ஷேரு மூணையும் பண்ணிருங்க.
ஆமா உறவுகளே, ம் கதை இன்னும் விறுவிறுப்பா போக போகுது. அதுக்காக நீங்க லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டீங்கன்னா உடனுக்குடனே வீடியோ வந்துடும். நன்றி.
நன்றி உறவுகளே.